ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். May Matha Rasipalan ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. மாதம் பிறப்பு என்பது பலருக்கும் உற்சாகமான நாள். குடும்பத்தில் குதூகலம் நிலவும் நாள். திட்டமிட்டு குடும்பத்தை நடத்த பட்ஜெட் போடுவதற்கு தேவைப்படும் நாள். உங்கள் நிதிநிலை எப்படி இருக்கும்? உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உங்கள் பயணங்கள் ஆதாயங்கள் பெற்று தருமா? உங்கள் அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் போன்ற உங்களின் பல கேள்விகளுக்கான பொதுவான பதிலை நீங்கள் முன்கூட்டியே அறிந்து உங்கள் இந்த மாத வாழ்க்கை பயணத்தை திட்டமிட இந்த மாத ராசி பலனை காணுங்கள். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுவாக சராசரி நிலை முடிவுகளையோ அல்லது கலவையான முடிவுகளையோ தரக்கூடும். இந்த மாதம் சூரிய கிரகத்தின் பெயர்ச்சி முறையே உங்கள் ஏழாவது மற்றும் எட்டாவது வீட்டில் இருக்கும். இந்த இரண்டு வீடுகளிலும் சூரியனின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படுவதில்லை. மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் உச்சநிலையில் இருப்பது சில நல்ல பலன்களை தரும். பத்தாம் வீட்டில் வலுவிழந்த நிலையில் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால் சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சற்று பலவீனமாகவோ இருக்கலாம். புதனின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தருவதாக தெரிகிறது. குரு பெயர்ச்சி மாதத்தின் முதல் பாதியில் பலவீனமான பலன்களையும் மற்றும் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்களையும் தரக்கூடும். சுக்கிரனின் பெயர்ச்சி சராசரி நிலை முடிவுகளை அளிக்கலாம். சனியின் பெயர்ச்சி பொதுவாக சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. ராகு பெயர்ச்சி முதல் பாதியில் சாதகமான பலன்களையும் அதே சமயம் கேதுவின் சஞ்சாரம் முதல் பாதியில் பலவீனமான பலன்களையும் மாதத்தின் பிற்பாதியில் சாதகமான பலன்களையும் தரக்கூடும். இந்த மாதம் பொதுவாக கலவையான பலன்கள் பெறக்கூடும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் தொழிற்சானத்தில் கீழ் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிக்கும். இதனால் பணியிடத்தில் ஏற்றத்தாழ்வுகளை தரும். வியாபாரத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் இந்த பெயர்ச்சி தேவையை விட அதிக உற்சாகத்தை அளிக்கும் மற்றும் நீங்கள் உண்மையாக இருப்பதை விட உணர்ச்சியின் காரணமாக சில முடிவுகளை எடுக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி பூர்வமாக முடிவுகளை எடுப்பதற்கு பதிலாக உண்மையாக முடிவுகளை எடுப்பது புத்திசாலித்தனமாகவே இருக்கும். அதே நேரத்தில் உழைக்கும் மக்கள் தங்கள் மேலதிகாரிகளுடன் வேகத்தில் பின்வாங்கி இருக்கலாம் அல்லது சக ஊழியர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முயற்சி செய்யலாம். இந்த மாதம் மாணவர்களுக்கு கலவையான பலன்களை தரும். கடினமாக உழைக்கும் மாணவர்கள் திருப்திகரமாக முடிவுகளை பெறுவார்கள். அதே சமயம் சாதாரணமான கடின உழைப்பை மேற்கொண்டு நல்ல பலன்களை எதிர்பார்க்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் ஏமாற்றம் தரலாம். சகோதரர்களுடனான உறவு இந்த மாதம் சராசரியாக இருக்கும். சகோதரர்கள் சில விஷயங்களில் கோபப்படுவார்கள். நீங்கள் அவர்களை மதித்து நடந்தால் பிரச்சனை தீரும். குடும்பம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசினால் நான்காவது வீட்டில் செவ்வாய் பார்வை சில சிக்கல்களை ஏற்படுத்தும். மாதத்தின் முதல் பாதியில் குருவின் ஒன்பதாம் வீட்டின் பார்வை இல்லற வாழ்க்கையில் ஓரளவு சமநிலையை தரும். ஆனால் காதல் வாழ்க்கையில் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறைய அனுகூலங்களை காணலாம். திருமண வாழ்க்கை பற்றி பேசினால் ஏழாம் வீட்டின் அதிபதி பலவீனம் மற்றும் மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் ஏழாம் வீட்டில் பயிற்சிப்பது போன்ற அறிகுறிகள் இந்த மாதம் புதிய புதிய பெரிய முதலீடுகள் எதுவும் செய்யக்கூடாது. அதாவது மே மாதம் உங்களுக்கு நிதி விஷயங்களில் கலவையான முடிவுகளை தருவதாக தெரிகிறது. இந்த கிரகத்தின் பெயர்ச்சியின் போது இதயம் உள்ளவர்கள் இந்த மாதத்தில் அதிக விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்துகிறோம். உங்கள் மருந்துகளை அவ்வப்போது எடுத்துக்கொள்வதோடு அவ்வப்போது உங்கள் மருத்துவரை அணுகவும். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக கவனித்துக் கொள்ள முடியும். பரிகாரம்: துர்கா தேவியை வழிபட்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.